என் அன்பு பிள்ளையே, நீ நீயாக இரு. யாரையும் சார்ந்திருக்காதே. உனது வாழ்க்கையை நிர்ணயம் செய்தவன் நான். முதலில் நீ அனுபவித்து வந்த வாழ்க்கையும் சரி, இப்போது நீ அனுபவிக்கும் வாழ்க்கையும் சரி, இரண்டிற்கும் உள்ள வித்தியாசத்தை முதலில் உணர்ந்து கொள்ள முயற்சி செய். இப்போது அனுபவிக்கும் அத்தனையும் நான் உனக்களித்த ஆசிர்வாதம். எப்போதும் கவலை வேண்டாம் தங்கமே. எதை அனுபவிக்க வேண்டுமோ அதை அனுபவித்து விட்டா. கடந்து வந்த பாதையில் நீ பார்க்காத துயரங்கள் இல்லை, ஏமாற்றங்கள் இல்லை. நீ விரும்பிய வாழ்க்கையையும் என்னால் மட்டுமே திரும்ப வழங்க முடியும். நீ வருத்தப்பட்டது போதும். உன்னை பார்த்து விலகியவர்கள் உன்னை தேடி வரும் நேரம் வந்துவிட்டது. உன்னை தூற்றி பேசியவர்கள் தன் தவறை உணர்ந்து தேடி வரும் நேரம் இது. எதற்காகவும் எப்போதும் அஞ்சாதே. நான் உன் முன்னே அமர்ந்து கொண்டிருக்கின்றேன். நான் இருக்கும் போது எதற்காக கவலைப்படுகின்றா? தேவையற்ற குழப்பங்கள் வேறு. இதனால் அதிக வருத்தத்துடன் இருக்கின்றா. நான் இருக்கின்றேன் தங்கமே. உன்னை தினமும் வழிநடத்தி செல்லும் நான் அனைவரும் வியக்கும் வண்ணம் உன்னை வாழ்வில் உயர்த்த மாட்டேனா? நிச்சயமாக நடத்தி காட்டுவேன். பொறுத்திருந்து பார். அன்பாக பேசு, அரவணைத்து பேசு. கோபம் கொடியது குழந்தையே. என்னை சரணாகதி அடைந்தால் நான் உன்னை பாதுகாப்பேன். உன் முன்னும் பின்னும் நிழலாக நான் வருவேன். முன்னே செல்லும் தந்தையாக, பின்னே வரும் தாயாக தொடர்ந்து உன்னை பாதுகாப்பேன். கலங்காதே குழந்தையே. சத்திய பாதையில் செல். வைராக்கியத்துடன் நெஞ்சை நிமிர்த்தி நில். என் saiappa இருக்கின்றார். எதையும் எனக்காக செய்வார் என உன்னை வாழ வைப்பதே எனது தலையாய கடமையும் கூட என்று முதலில் உணர்ந்து கொள். எதற்குமே நீ கலங்கி நிற்காதே. நீ என் பெயரை உச்சரித்தால் நான் உன்னை தவறு செய்ய விட மாட்டேன். என் உள்ளத்தில் இருக்கும் எனதருமை குழந்தையே, என் உபதேசத்தை வாசித்து கடைப்பிடித்து வாழ்ந்து வரும் உனக்கு மேன்மேலும் அருளை பொழியவே நான் உன்னுடன் இருக்கின்றேன். பிரச்சனைகள் நீங்கி நன்மையும் செல்வ நிலையும் உயரும். என் ஆசிகள் என்றும் உனக்குண்டு தங்கமே. கலங்காதே. உனக்கானது மட்டுமே உன்னை அடையும். உனக்கு எது வேண்டுமானாலும் என்னிடம் கேள். வேண்டியும் தரவில்லை என்றால் புரிந்து கொள், அது உனக்கானது அல்ல என்று. என் குழந்தையின் நலம் ஒன்றே என் குறிக்கோள். அதனை மட்டுமே நான் அளிப்பேன். உன் மனவேதனையை நான் அறிவேன். உன்னால் முடியும் என்று முதலில் உன்னை நீ நம்பு. தோல்வி என்றால் சோர்வடையாதே. ஏமாற்றங்களை ஏற்க பழகு.
உன் தன்னம்பிக்கையும் மனதைரியத்தையும் பலப்படுத்தவே நான் உனக்கு தரும் சோதனைகள் தான் இவைகள் எல்லாம். இதை திடமாக நம்பு. அனைத்தும் மாறும். உனக்கான நல்ல காலத்தை நான் உருவாக்கித் தருவேன். நீ உன் வாழ்க்கையில் பிரச்சனைகளைக் கண்டு ஓடாதே. தன்னம்பிக்கையோடு நில். வெற்றி உனக்கே. பொறுமையாக இரு தங்கமே. தாமதங்கள் உன் வாழ்வில் தரமான அற்புதங்களை கொண்டு வரும். கலங்கி நிற்காதே. நீ ஏற்றிய தீபங்கள் போலவே உன் வாழ்க்கையில் நான் தீபம் ஏற்றப் போகின்றேன். இன்னும் சில நாட்களில் நீ அதை உணரப் போகின்றாய். உன் saiappa நான் என்று முன்னோடுத்தான் இருப்பேன். உன் மனசோர்வு முடிவுக்கு வரும். என் துவாரகா மாயிக்கு வா, என்னுடன் பேசு. பூக்கள், இலைகள், இனிப்புகள் போன்றவற்றை உங்களுக்கு வழங்கும் ஒரு நபர் மூலம் நீங்கள் என் தரிசனத்தை பெறுவீர்கள். உன் வாழ்க்கையில் ஏற்படும் சோதனைகளில் இருந்து உன்னை நான் பாதுகாப்பேன். உன் லட்சியங்கள் நிறைவேறும். நீ எதற்கும் கவலைப்படாதே. உனக்கு துணையாக உன் saiappa நான் இருக்கின்றேன். இனி அனைத்தும் நன்மையாகவே நடக்கும். நீங்கள் விரைவில் உங்களுக்கு ஏற்பட்ட அற்புதங்களை மற்றவர்களுக்கு சொல்லி உத்வேகம் நிறைந்த உங்களின் வெற்றியை பார்க்கும் பலருக்கு புதிய நம்பிக்கையை கொடுப்பீர்கள். யாரும் உங்களுக்கு கெடுதல் செய்ய நான் அனுமதிக்க மாட்டேன். எதிர்மறை எண்ணங்கள் கொண்ட எவரும் உங்களிடம் நெருங்க விடமாட்டேன். பயம் தெளிய என்னை நினைத்துக்கொள். இனி உன் வாழ்க்கையில் எல்லாமே வெற்றித்தான். மகிழ்ச்சியாக நீ இருப்பாய். நான் உனக்கு துணையாக உன்னுடனே இருக்கின்றேன். அதனால்தான் உன் மனம் தினமும் ஓம் சாய்ராம் என்ற நாமத்தை உச்சரிக்கின்றது. saiappa saiappa என்று மூச்சுக்கு முன்னூறு தடவை சொல்லிக் கொண்டிருக்கின்றார். என் தங்கமே, எப்படி நான் உன்னை கைவிடுவேன்? கொஞ்சம் பொறுமனமே. என் கண்விழியில் வைத்து உன்னை காத்து வருகின்றேன். உனக்கான பொற்காலத்தை நானே உருவாக்கிவிட்டேன். காலம் கனிந்து வரும். உன் வாழ்க்கை பிரகாசமாய் ஜொலிக்கும். ஞானமே வடிவமாய் நான் இங்கே நிற்பது உனக்காக மட்டுமே. தேவை எது என்பதை உணர்ந்து அதை நோக்கி நடந்து கொண்டே இரு. உனக்கானது நிச்சயம் உன்னை வந்தடையும். உன் பழைய கர்மாக்கள் இப்போது முடிந்து விட்டன தங்கமே. உன் பாதை தெளிவாக உள்ளது. நம்பிக்கையுடன் முன்னேறு. ஒருவரிடம் பேசவே கூடாது என்ற முடிவு செய்த பிறகும் அவரிடம் மீண்டும் பேசத் தூண்டும் உணர்வே உண்மையான அன்பு. என் தங்கமே, கண்களில் வழியும் நீருடன் நிரந்தர தீர்வுக்காக என்னை நோக்கி நீ காத்து கொண்டிருக்கின்றாய். கலங்காதே தங்கமே. அந்த கண்ணீரை ஆனந்த கண்ணீராக மாற்றுவது இந்த saiappaவின் பொறுப்பு. நீ தோல்வி அடைந்தாலும் துவண்டு விடாதே. உன்னை தூக்கிவிட நான் இருக்கின்றேன். என்னையே கதியென வந்த உன்னை எப்போதும் கைவிட மாட்டேன் குழந்தையே.
இப்போதைய சூழ்நிலை உனக்கு சாதகமாக இல்லை என்றாலும் இனி வரும் காலங்களில் உன் கைகள் ஓங்கி நிற்கும். இது என் சத்திய வாக்கு. நீ விரும்பிய ஒன்றை இந்த சாகி தர நினைத்து விட்டால் குழப்பமான சூழ்நிலையில் நீயே அதை விட்டு விலகினாலும் அது நிச்சயமாக உன்னை வந்தடைந்தே தீரும். உனக்கு நல்லதே நடக்கும். உன் கோரிக்கைகளை நான் என்றும் நிராகரித்ததே இல்லை. நிச்சயம் அது நிறைவேறும். உன் மனதில் தோன்றும் தேவையற்ற சஞ்சலத்தை அழித்துவிடு. உன் கனவுகள் அனைத்தும் மெய்ப்படும். நான் இருப்பேன் உனக்கு வழித்துணையாக. எந்த நொடி வரை துன்பத்தில் இருக்கும் உன் வாழ்க்கை இனி இன்பமாக மாறப்போகின்றது. நான் உன்னுடன் இருக்கின்றேன். பெண்களின் கண்ணீருக்கு ஒரு சக்தி உண்டு. அது வம்சத்தையே அழிக்கக்கூடியது. ஞாபகம் வைத்துக்கொள். பெண்களின் உணர்வுகளோடு ஒருபோதும் விளையாடாதே. மனிதனுக்கு பயம் வந்தால் பக்தி தானாக வரும். பக்தி வந்தால் புத்தி வரும். புத்தி வந்தால் வெற்றி வரும். வெற்றி வந்தால் வசதி வரும். வசதி வந்தவுடன் திமிர் வருகிறது. திமிர் வந்தவுடன் நான் என்ற ஆணவம் வருகின்றது. ஆணவம் வந்தால் அழிவு வருகிறது. அழிவு வந்தவுடன் பயம் வருகிறது. பயம் வரும்போது மீண்டும் மனிதனுக்கு பக்தி வருகின்றது. இதுதான் ஊழ்வினை. யார் என்ன சொன்னாலும் நீ நேர்மையாக இரு. அது தரும் பரிசே உண்மையான கம்பீரம். பூக்கள் நாம் யார் கழுத்துக்கு மாலையாக போகின்றோம் என யோசித்து பூப்பதில்லை. பூப்பது அதன் வேலை. அதுபோல உன் வேலையை நீ செய். அதன் பலன் உன் கையில் தானாகவே வந்து சேரும். நிம்மதியின் ரகசியத்தை சொல்கின்றேன் கேள். யாரையும் வெறுக்காதே. எதை பற்றியும் கவலைப்படாதே. குறைவாக எதிர்பார், அதிகம் கொடு. எப்போதும் சிரி, எப்போதும் இறைவனை நினை. வாழ்க்கை வசமாகும். உன் வேண்டுதல்கள் எனக்கு நன்றாகத்தான் கேட்கின்றது தங்கமே. ஆனால் உனக்கு எது எப்போது வேண்டும் என எனக்கு நன்றாய் தெரியும். நான் நிச்சயம் முடித்து தருவேன். நீ கலங்காதிரு. உனக்கான புத்தகத்தில் நீ நிரப்பவும் சில பக்கங்கள் காத்திருக்கின்றன. ஒவ்வொரு செயலும் உனக்கு கொடுக்கப்பட்ட வாய்ப்பு. அதில் குறையை பார்ப்பவன் அங்கேயே கிடக்கின்றான். நிறையை பார்ப்பவன் வரலாற்றில் கொண்டாடப்படுகின்றான். வாழ்க்கையில் நல்லது நடந்தால் பெருமைக்குள், நடக்கவில்லையா அதைவிட அதிகமாக பெருமைக்குள். ஏனென்றால் நாளை அதைவிட சிறப்பாக நடக்கும். மனிதனைத் தவிர பிற உயிர்கள் ஒருபோதும் தன் குணங்களையும் இயல்புகளையும் மாற்றிக்கொள்வதே இல்லை. மன்னிக்க மற்றும் கற்றுக்கொள். ஏனென்றால் நம்மை ஏமாற்றியவர்கள் நம்மால் நேசிக்கப்பட்டவர்களே. துன்பம், துயரம், கவலை நீங்கட்டும். அன்பு, வளம், செல்வம் பெருகட்டும். வாழ்வில் என்றும் மகிழ்ச்சி, நிம்மதி நிலைக்கட்டும். விடியும் என்ற எண்ணத்தில் உறங்க செல்லும் நீ முடியும் என்ற எண்ணத்தோடு எழுந்திரு. அனைத்தையும் வாழ்க்கையில் சாதிக்கலாம். எண்ணங்கள் நல்லதாக இருந்தால் நடப்பதெல்லாம் நல்லதாகவே நடக்கும்.
ஒருவனை யார் கைவிட்டாலும் அவன் நம்பும் கடவுள் அவனை ஒரு நாளும் கைவிடுவதில்லை. எப்போது நீ நினைத்தாலும் அப்போதே நான் உனக்கு காட்சியளிப்பேன். வாகனத்தில் வலம் வருவேன். கடைகளிலே காட்சியளிப்பேன். பாடலாக நான் வருவேன். பட்சிகளாய் பறந்து வருவேன். விலங்குகளாய் அருகில் நிற்பேன். கருணையோடு நீ கண்டால் காற்றாக கூட நான் வருவேன் தங்கமே. எங்கிருந்தாலும் நீ என்னை நினைக்கும் போது உன் அருகில் இந்த சாயி இருப்பேன். சொர்க்கத்தை தேடி நீ செல்ல வேண்டாம். உன்னை தேடி சொர்க்கம் வரும். நீ சாயியை நாடி சென்றாய். எதை நினைத்தும் வருந்தாதே. மிகப்பெரிய மாற்றம் காத்திருக்கின்றது. விரைவில் பணத்தேவைகள் பூர்த்தியாகும். துன்பத்தில் இருந்து விடுவிக்கப்படுவாய். நடந்ததும் நடந்து கொண்டிருப்பதும் இறைவன் செயல். நடக்கப் போவதும் அவன் அருளால் தான். ஏன் வீணாக குழப்பம்? நடந்ததை பற்றி வருத்தமும் வேண்டாம், நடக்கப் போவதை பற்றி கவலையும் வேண்டாம். அனைத்தையும் இந்த saiappa பார்த்துக் கொள்வேன். நிச்சயமாக நல்ல முடிவு உண்டு. உன் நம்பிக்கை வீண் போகாது தங்கமே. உன் மனவேதனைகள் அனைத்தும் மிக விரைவில் உன் மனதை விட்டு மறைந்து சென்றுவிடும். நீ நினைக்கும் அனைத்தும் நிறைவேறும். சங்கடம் கொள்ளாதே. நான் இருக்கின்றேன் உனக்கு துணையாக. பத்து பேருக்கு உதவி செய்து கிடைக்கும் புண்ணியத்தை விட ஒருவருக்கு கூட கெடுதல் நினைக்காமல் கிடைக்கும் புண்ணியம் மகத்தானது குழந்தையே. நீ எத்தனை ஜென்மங்கள் எடுத்தாலும் உனக்கு துணையாக இந்த saiappa இருப்பேன். எல்லாம் ஒரு நாள் மாறும். நல்லதே நடக்கும். கலங்கி நிற்காதே. எதை கண்டும் அச்சம் கொள்ளாதே. உன் Sai நான் உன்னுடன் இருக்கும் வரையில் உன் பக்கம் எதையும் தீண்ட விடமாட்டேன். கூடிய விரைவில் உனக்கு ஒரு நல்ல செய்தியை கொடுக்கப் போகின்றேன். அதனால் எந்த கவலையும் நினைத்து கண்ணீர் வடிக்காமல் அப்பா இருக்கின்றார் என்று தைரியமாக இரு தங்கமே. வெயில் காலத்தில் சூரியனை திட்டுபவர்கள்தான் மழை காலத்தில் அதை அழைக்கின்றார்கள். அதேபோல் இன்று உன்னை வெறுத்தவர்கள் நாளை உன்னை தேடி உன் இருப்பிடம் வருவார்கள். அதுவரை பொறுத்திரு. வெற்றி நிச்சயம். அடுத்தவருக்காக நீ விளக்கை ஏற்றும் பொழுது உன்னுடைய பயண பாதையும் வெளிச்சமாகின்றது. தாயின் அன்பிற்கு இணையானது ஏதும் இல்லை. கடவுளும் தன் அடியவர்கள் மீது தாய்போல அன்பு செலுத்துகின்றார். எத்தனை நபர் நீ நினைத்தது நடக்காது என்று கூறினாலும் அதை பற்றி எல்லாம் கவலை கொள்ளாதே. உன் சாயப்பாவிடம் சொல். நடத்தி கொடுப்பது என்னுடைய கடமையாகும். அதனால் கவலைகளை விட்டு தைரியமாக இரு குழந்தையே. என்னை வணங்குபவன் அடுத்தவனுக்கு கெடுதல் செய்ய மாட்டான். அப்படி செய்தால் அவன் என் குழந்தையே இல்லை. இன்பங்களால் நான் உயர்ந்து போகவும் இல்லை. துரதிருஷ்டங்களால் நான் தாழ்ச்சியுறவும் இல்லை. அரசனும் ஆண்டியும் எனக்கு ஒன்றே. என்னுடைய கடைக்கண் பார்வை ஒன்றே. பிச்சைக்காரனையும் அரசனாக்கும் வல்லமை படைத்தது. இப்போது நீ பட்ட துன்பத்தை விட பல மடங்கு மகிழ்ச்சியை நான் உனக்கு தரப்போகின்றேன்.
அவமானப்படுத்தும் போது கவலைப்படாதே. வலித்தால் கொஞ்சம் தாங்கிக் கொள். உன்னை பிறருக்கு உதாரணம் காட்டும் அளவிற்கு நான் உயர்த்துவேன். உன் தன்னம்பிக்கைக்கு சக்தி உண்டு குழந்தையே. வாழ்க்கையில் என்னால் எதுவும் முடியவில்லை என கவலைப்படாதே. இந்த சாயியின் ஆசியோடு முடியாது என நீ நினைப்பதையும் முடித்து நீ காட்டுவாய். நம்பிக்கையோடு முயற்சி செய். முடியாதது இவ்வுலகில் ஏதும் இல்லை தங்கமே. என் பார்வைக்கு மிஞ்சிய சக்தி எதுவும் இல்லை. உன்னை விட்டு நான் விலகுவதும் இல்லை. நீ தொலைவில் இருந்தாலும் சரி, அருகில் இருந்தாலும் சரி, உனக்கு நான் உதவுவேன். நீ யாருக்காக வேண்டுமானாலும் வாழ்ந்துவிட்டு போ. ஆனால் உனக்காகவும் கொஞ்சம் வாழ கற்றுக்கொள். இல்லையென்றால் உனக்கான உலகை உன்னால் காண முடியாது குழந்தையே. நீ எதை செய்தாலும் அதில் ஒரு குறையை கண்டுபிடிக்கக்கூடிய மனிதர்களும் இங்கு இருந்து கொண்டுத்தான் இருக்கின்றார்கள். அதையும் பெரிது பண்ணாதே. உன் லட்சியம் எதுவோ அதை நோக்கி பயணம் செய். துணையாக இந்த சாயி வருவேன். உன்னை கவலைப்படுத்தும் அளவிற்கு ஒருவனுக்கு துணிச்சல் இருந்தால் அதையும் தாண்டி மகிழ்ச்சியாக இருக்கும் அளவிற்கு உன்னிடம் தைரியம் இருக்க வேண்டும். உன்னை ஒதுக்கும் இடங்களில், உன்னை வெறுக்கும் இடத்திலும், உன் வார்த்தை மதிக்கப்படாத இடத்திலும், உன் செயல்கள் போலி என கூறும் இடத்திலும் நீ யார் என்று யாருக்கும் நிரூபிக்க தேவையில்லை. உன் மனசாட்சிக்கு நீ உண்மையாக இருந்தால் அதுவே போதும். அமைதியுடன் கடந்து செல். இதுவே இவர்களுக்கு மிகப்பெரிய பதிலை தரும். இனி வரும் காலங்களில் உன் வளர்ச்சி உயர்ந்து கொண்டே போகும். என் மீது நம்பிக்கை வைத்து செயல்படும் காரியங்கள் வெற்றி பெறும். நீ முயற்சி செய்யும் அனைத்தும் வெற்றி பெறும் குழந்தையே. உன் விதியை என்னால் மாற்ற முடியும். நீ உன் வாழ்க்கையை என் பாதத்தில் சமர்ப்பித்து விடு. நான் அனைத்தையும் தாங்குகின்றேன். அனைத்து கர்மாக்களையும் நான் தாங்குவேன். நீ என் பூஜையில் மட்டும் கவனமாக இரு. உன் கண்முன் போலியான அன்பு கொண்டு இருப்பவர்களை திரையிட்டு காண்பிக்கப் போகின்றேன். ஒரு நாள் உன் அன்பிற்காக அவர்கள் ஏங்கி நிற்கப் போகின்றார்கள். இது நிச்சயம் நடக்கும் குழந்தையே. உனது எண்ணம் தான் உனக்கு முதல் பயமே. என்ன நடக்குமோ என்று பயப்படுவதை விட நடப்பது நடக்கட்டும் என்று தைரியத்தோடு இருந்தால் நடப்பது அனைத்தும் நல்லதாகவே நடக்கும். நீ கேட்டபடியே நான் செய்கின்றேன். இன்னும் நீ கேளாத செல்வத்தையும் புகழையும் நான் உனக்கு தருவேன். நீ நன்றாக இருப்பாய். உனக்கு நல்லதே நடக்கும். ஆதாரமே நானாகும் போது அங்கே யாரை நீ தேடுகின்றாய்? உன் ஜீவனே நான் தான். என்னை சிக்கென பிடித்துக்கொள். உன் சிக்கல்கள் எல்லாம் பறந்தோடும் பார். மற்றவர்களுடன் ஒருபோதும் உன்னை ஒப்பிடாதே. உன்னுடைய கர்மாக்கள் வேறு, அவர்களுடையது வேறு. உனக்கான நேரம் வரும் வரை நீ காத்து கொண்டுத்தான் இருக்க வேண்டும். அதற்கு பதில் நீ என் பூஜையை செய். என் சச்சரிதத்தை படி. அனைத்து நேரமும் விரைவாக கூடி வரும். உன் வாழ்க்கை என்னால் புதுப்பிக்கப்படும் என்பதை நம்பு. உன்னுடன் நான் வந்து விட்டேன் என்ற நம்பிக்கையுடன் உனது கடமையை செய். இன்று இல்லை என்றால் நாளை, நாளை இல்லையெனில் இன்னொரு நாள். இதற்கெல்லாம் கலங்காதே தங்கமே. தள்ளி தள்ளி போகுமே தவிர கிடைக்காமல் போகாது. அன்பும் சரி, பொருளும் சரி, இந்த சாயியை சுமக்கும் உன் மனம் சங்கடங்களை விலக்கும். கலங்காதே. இனி உன் வாழ்வில் பல மங்களகரமான நிகழ்வுகள் நடக்கப் போகின்றன. நான் இருக்க பயம் ஏன்? கவலை கொள்ளாதே. மகிழ்ச்சியோடு இரு. உன்னோடும் உன் குடும்பத்தோடும் உன் சாயப்பாவாகிய நான் என்றும் துணையாக இருப்பேன். என்றென்றும் உன் நினைவில் உன் saiappa.